அதனால வனத்து சின்னப்பர் கோயில்ல சுத்தமா வச்சிருக்கிறது நம்மளுடைய பொதுமக்களுடைய கடன். அதனால இன்னையிலிருந்து இது வனத்து சின்னப்பர் கோயிலுக்கு வேண்டிக்கோங்க. ஐயாவுக்கு வந்து மெழுகுவர்த்தி ஏத்துறது, ஏழைகளுக்கு சாப்பாடு போடுறது, நல்ல சைவ சாப்பாடா போடுறது, இதை மாதிரிதான் வேண்டிக்கணும். அதனால ஆடு கோழிகளை கொண்டு வந்து வெட்டாதீங்க. கோயில் சுத்தமா இருக்கணும். ஏன்னா இன்னைக்கு நீங்க வெட்டிட்டு போயிடுறீங்க, நாளைக்கு 2 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த இடம் பூரா நாறுது, கோயிலுக்குள்ள போக முடியல. அங்கே ரக்க குடலு அந்த இதெல்லாத்தையும் போட்டுடுறீங்க. அதனால நீங்க என்னதான் சுத்தம் பண்ணாலும் அது நாத்தடிச்ச பொருள் அந்த இடத்துல நாறிக்கினே இருக்குது. அதனால கோயிலை சுத்தமா வச்சிருக்கணும். எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டி பேசின வனத்து சின்னப்பர் எப்படி ஆடு கோழிகளை கொண்டு வந்து வெட்டுவார்? யோசனை பண்ணி பாருங்க. நீங்க யோசனை பண்ணாமலே இந்த கோயில்கள்ல கொண்டு வந்து ஆடு கோழிகளை வெட்டுறீங்க. அம்மன் கோயிலா இருக்கட்டும், மத்த எந்த கோயிலா இருக்கட்டும், அங்க அங்காளம்மன் கோயிலா இருக்கட்டும், எந்த தெய்வமும் பலி கேட்டதே கிடையாது. எந்த தெய்வமும் எனக்கு பலி கொடுன்னு கேட்டதே கிடையாது. எனக்கு ஆடு கொடு, கோழி கொடு அப்படி எந்த தெய்வமும் கேட்கல. அப்ப வனத்து சின்னப்பர் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டுறவரு. அந்தோணியார் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டி அவர் வந்து பல ஏழைகளுக்கு அற்புதமான காரியம் செஞ்சிருக்கிறாரு. இவரு நம்ம வனத்து அந்தோணியாரும்.